அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான சாதகங்கள், அவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், மிதுன ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன சாதகமா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ராசிநாதன் புதன் மீன ராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் அங்கே உச்சமாகி இணைதல் நீச பங்க ராஜயோகமும் பெற்று சிறப்பான பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. அந்த பலன்கள் இவ்வாரமும் நீடிக்கும். ராசிநாதன் வக்ரத்தில் பாக்கியஸ்தானத்தில் வந்து சனியோடு சேருகின்றார். இதனால் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பாக பரிவினை பிரிவினை, சொத்து பிரச்சனைகள் தீரும். தந்தை வழி உறவுகள் சகாயமாக இருக்கும். சகோதர உறவுகளும் பலன் பெறும். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். பத்தில் சூரியன் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். மிதுன ராசிக்காரங்க இந்த விஷயத்துல இந்த வாரத்துல எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ராசிக்கு ஐந்துக்குரிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் வக்ரம் பெற்று சஞ்சாரிக்கின்றார். எனவே உச்சத்திற்கான பலனும் வக்ரத்திற்கான பலனும் மாறி மாறி நடக்கும். ஐந்தாம் இடத்து அதிபதி என்பதால் குழந்தைகள் மூலம் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதியாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று பலம் பெறுவதால் கடன் கேட்டவர்கள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை தரலாம். எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. மிதுன ராசிக்காரங்க இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோயிலுக்கு செல்லுங்கள். விக்னங்கள் குறையும்.